இருந்துச்சு, பார்க்க வரல. ரெண்டு குழந்தை இறந்து போச்சு.
இந்த அப்படி வெற்றி ஆகி தரேன், ஓடு. உன் வீட்டுக்குள்ள நாராயணன் வரானே,
ஆமாம் சாமி, ஐயா வழி தான் சாமி கும்பிட்றேன்.
இந்தா வா, சந்தோஷமா இரு.
சாமி வீட்டில் சாமியா இருக்கா சாமி?
இருக்காருப்பா, ஆனந்தமா இரு, நல்லா இருங்க.
ஆ, வியாபாரம் வீட்டில் பசங்க.
வியாபாரத்தை பின்னால பார்ப்போம், அன்னதானம் சாப்பிட்டு போ.
சரி சாமி, சரி சாமி, சரி சாமி, வரேன் சாமி. ஐயா.
கருப்பசாமி, ஆமா அப்படியா? வயிறு சென்னை மாநகரத்திலிருந்து உடல்நிலையில் வயிறு பாதிக்கப்பட்டது யாருக்கு? யார் வயிறு யாருக்குப்பா பாதிக்கப்பட்டிருக்கு? என்னடா செல்லாம்
7 வருஷமா இருக்கு சாமி. கழிவுகள்லாம் வெளியேறாம வயிறு இருக்கு சாமி.
கால் வந்துட்டு. அதான் வயித்தை பத்தி சொல்லுத சாமி. எனப்பா இப்படி சொல்லுகிறாய் என்று கேட்டேன். ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் மாதிரி சொல்றதுன்னு நினைக்கிறீங்களா? இன்னொரு தடவை கால் வந்துட்டு செல்லப்பா. சிவன் கோயில், உன் கோயில் உன்னுடைய வீட்டுக்கு செல்லும் வழியில ஒரு சிவலிங்கம் தெரியுதே, எங்கடா இருக்கு? சிவனுடைய ஆலயம் தெரியுது,
நாகத்தம்மா கோயில் தான் வழியில் இருக்கு சார். நாகத்தம்மா கோயில் தான் இருக்கு சிவன்.
இருக்கிறாரு. கால் வந்துட்டு வரலாம். 3 தெய்வம் வருது பாரு. ஒன்னு நாகம் சம்பந்தமான தெய்வம், அதுல இருந்து 2 கிலோமீட்டருக்குள்ள சிவஸ்தம்பரம், இன்னொன்னு அங்காளம்மன். சரானா? கால் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னுடைய உடல்நிலை பாதிப்புக்கு வேற எதுவும் செய்வன வைவன கோளாறுகள் காரணம் இல்லைன்னு உத்தரவாயிடுது. ஆனா உன்னுடைய உடல்ல மலக்குடல் சம்பந்தமான பாதிப்பும், குடலுக்குள்ள குடல் உறிஞ்சிகள் சரியா இயங்காத குடல் பாதிப்பும் இருக்கு. அதனால இந்த நிலைகளில் இப்போதைக்கு உள்ளுக்கு ஒரு பக்கத்துல வீக்கமும் சரியா மலம் கழியாத பிரச்சனையும் உனக்கு இருந்து வேதனை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இது காலப்போக்கில் தீரா நோயாக வருமா அப்படிங்கிற ஒரு உள் குழப்பம் உனக்கு இருக்கு. இன்னையிலிருந்து நோயை தீர்த்து தாரேன், ஃப்ரீ மோசன் ஆக்கிடுவோம், சரியாக்கிடுவோம். கால் வந்துட்டுவான். பொண்டாட்டியை பத்தி ஒரு குழப்பம் இருக்குங்கானே, என்னன்னு கேட்டுருவோமா? என்னடா உன் மனைவியை பத்தி உனக்கு என்னடா மனக்குழப்பம்?
புரியல சார்.
மனைவியை பற்றி என்ன ஆராய்ச்சி?
மனைவி யாராச்சும் ஒத்துமையாக தான்
இந்தா அவ உடல்லையும் பாதுகாப்பாய் தரேன், வெற்றி உண்டு. நல்லா இரு மகனே. 3 முறை என்ன பார்க்கலாம்.
சரி.
சென்னை மாநகர் தன் தொழில் சம்பந்தமாக மன வருத்தம் அடைந்தது யார்? என்ன தொழில்? கால் வந்துட்டு வரலாம்.
யார் ஐயா அண்ணாச்சி? அவங்க யாரு? வாங்கடே, அழாத கால் வந்துட்டு வா. எந்த ஏரியா?
தாம்பரம் பக்கத்தில் சாமி.
இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. ஒரு கோட்ரஸ் வருதா, யாருன்னு பார்ப்போம். சானடோரியம் எல்லாம் தாண்டி ஒரு கோட்ரஸ்லாம் வருமே, அந்த ஏரியாவா உனக்கு?
இல்லை இது சண்டிகையில் போட்ட சார்.
கோட்ரஸ் தானே? கால் வந்துட்டு வா. ஒரு கோட்ரஸ்லாம் வரும். யார் அது? ஓசடி. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கழிந்த 3 ஆண்டு காலங்களாக பில்டிங் சம்பந்தமான கான்ட்ராக்ட் பணிகள் ஒழுங்கா நடந்துகிட்டு இருந்துச்சு, சரிண்ணா?
ஆமாம் சார்.
ஆனா இப்போ எதிர்பாராத நிலையில் ஒருவன் குறுக்கிட்டு உன்னுடைய தொழில் சரிவடைந்து பல லட்சங்கள் அதில் லாக் ஆகி இப்ப கடன் பட்டு கூட அங்க பதில் சொல்ல முடியாத அளவுக்கு மறைமுகமா வாழணுங்கிற வேதனை உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. கால் வந்துட்டு வா. ஒரு குழப்பம் இருக்க, அது என்னன்னு பார்ப்போம். இப்போ கடன்களின் அழுத்தத்தினால் சில வழக்கு விசாரணைகள் கூட உங்களை கொஞ்சம் பின்தொடரக்கூடிய நிலையில உட்கார்ந்துருக்கு. அதனால உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் அங்க தடைப்பட்ட காரணத்தால் எடுத்த பில்டிங் விஷயமான விஷயத்தை உங்களால முடிக்க முடியல.
முடியல, வேலை எதுவுமே அமையவே
அதனால இந்த குறைபாடுக்கு காரணம் என்ன? அடுத்து எங்க போய் வேலை பேசினாலும் உங்களுக்கு கிடைக்கவும் மாட்டுக்கு. இந்த குழப்பத்துக்கு தடையாக இருப்பது எது? இதுக்கு விளக்கமும் வேணும், இந்த கடனும் தீரணும். அந்த வழியை கருப்பசாமி தேடி தரணும். அவ்வளவுதான விஷயம். கால் வந்துட்டு வா. என்னம்மா நீ வார, கேட்டு பார்ப்போம். பெரிய பாளையத்தம்மன் கோயிலுக்கு போயிருக்கியாம்மா?
வருஷம் வருஷம் போயிருந்த சாமி. இந்த மன கஷ்டத்தால நான் போகல.
இப்போ 2 வருஷம் ஒரு வருஷமா சரியா போகலையா?
2 வருஷமாவே போகல சாமி.
ஏம்மா நீ போகல? அண்ணா வந்து நிக்கா பாரு. வெப்பிலைக்காரி வெப்பஞ்சேலை கட்டி வந்து ஏன் புள்ளலாய்வா எங்க வந்து நிக்கிறா, கண்ணீர் விடுதாளேன்னு கேட்டு நிக்கிறாளே அம்மா. அதான் கேட்டேன், நீ யாரம்மா? நான் பெரிய பாளையத்தா. நீ தொடர்ந்து அவ மேல நிறைய பாரத்தை சுமத்துன, நிறைய வேண்டுதலையும் செஞ்ச. ஆனா எதிர்பார்க்காம நடந்த இந்த செய்கையினால ரெண்டாம் தரம் வெறுத்து 2 ஆண்டு காலமா நீ போகல, சரானா?
போகல. ஆமா சாமி.
உன் பக்கத்துல அவளை வரவிடாம தடுத்தது யார் என்று நான் பார்க்க வேண்டாமா? கால் வந்துட்டு வா.
முல்லை மலர் மேலே மொய்க்கு வண்டு போலே. உன் வீட்டுக்காரன் எங்க இருக்காரு?
வீட்டில் தான் இருக்காங்க சாமி. இப்போ வந்து கடை வச்சிருக்கேன். கடையும் வியாபாரமே ஆகாது.
அவர் கூட இருக்கக்கூடிய நண்பரால வந்த பிரச்சனை தான் இது. புரியுதா? இந்த பிரச்சனையை தீர்த்து தந்துடுறேன். உன் கடனையும் தீர்த்தாரேன், வேற பில்டிங் கான்ட்ராக்டும் வாங்கி தரேன். இந்த அப்படி
கடையும் வியாபாரம்.
அடுத்த வாரம் என்னை வந்து பார். இந்த பணத்தை கொண்டு உன் கடையில வை, வருமானம் நிறைய வரும், உன் கடன் தீர்ந்துரும். கருப்பசாமி, ஆமா, கடன்களால் மனம் பாதிக்கப்பட்டு வந்த மகன் யாருப்பா? கால் ஒன்று வரலாம். கொஞ்சம் ப்ரெஷர் குறைஞ்சிருக்குமோ என்னமா? குறைஞ்சிருக்குங்களா? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாப்பா. ஓ சரியா இருக்கா? கருப்பசாமி, மலையில ஏறி தேன் எடுத்தாலும் அந்த தேனை ஊற்றி வைக்கிற பானையில ஓட்டை இருக்கக்கூடாதும்பா. உண்மையா இல்லையா? ஓட்டை இருந்தால் அந்த தேனு தங்குமா? தங்காது. அதை மாதிரி எவ்வளவுதான் உழைச்சி கொண்டு வந்து போட்டாலும் வீட்டில் இருக்கிறவங்க அதை அறிவுபூர்வமாக பேணலைன்னா அந்த செல்வம் தங்குமா? தங்காது. 2 வருஷ காலம் நீ பார்க்குற தொழிலில் மன சலனமும் நஷ்டங்களும் நடந்துக்கிட்டு இருக்கும். உண்மையா? இதனால தமிழ்நாட்டை விட்டு வேறு இடங்களுக்கு சென்று கூட நாம் தொழில் பார்க்கணுங்கிற எண்ணமும் சூழ்நிலையும் உன் உள்ளத்துல தோண்டி இருக்கு. உண்மையா இல்லையாடா? கால் ஒன்று வரலாம். யார் அங்கே சத்தம் போடுறா? சென்னைக்காரங்க இவ்வளவு இருக்காங்களா? இந்த கடன்களுக்கு வழிவகுத்து நான் தொழிலை தந்தா போதுமா உனக்கு? அது போதும்ல? இந்த வரக்கூடிய ஆனி மாதம் 22ஆம் தேதி வரை பொறுமையாயிரு. வா பக்கத்துல தொழிலையும் தாரேன், ஒரு இடத்துல பண உதவியும் தாரேன். கடனை தீர்த்து செம்மையா இருக்க வைக்க. வேற என்னப்பா வேணும்? சந்தோஷமா இருடா, நல்லா. கருப்பசாமி, ஆமா, கோயம்புத்தூர், சென்னை, சென்னை அடுத்த செக்ஷன் கூப்பிடுவோம்.
சென்னையில் போய் உட்காருங்க. சென்னையெல்லாம் போய் உட்காருங்க.
ஒரு உத்தரவு தான் இருக்கு இப்போ. அடுத்து மத்தியானத்துக்கு மேல தான் கோயம்புத்தூர் தொடர். கோயம்புத்தூர் எல்லை நான் நடத்தி வரும் தொழில் ஸ்தாபனத்தை பற்றி எனக்கு விளக்கம் தேவைன்னு கேட்டு வந்தவன் யார்? வா வா. என்ன தொழில்?
தறித்தொழில்,
கரீனா நெசவு தொழில்.
நெசவு தொழில்.
தம்பி நெசவு தொழில். இன்னொருத்தர் வரார.
பஞ்சு பஞ்சு பட்டர் காட்டன் என்ன?
இல்லை, மற்ற தேங்காய்
அடுத்து உங்களை பேசுவோம். வரலாம். பக்கத்துல ஒரு பாட்டு சத்தம் கேக்கு, வீரமணி சத்தம். கொங்குமணி திருநாட்டில் உதித்தாயே திரு கோனியம்மன் என்ற பெயர் படைத்தாயே. கோனியம்மன் எங்க இருக்கா?
கோணியம்மன் கன்னிமார் கோயில் தான் இருக்குது.
கன்னிமாரம்மன் இருக்கு.
விநாயகர்.
கோனியம்மன் ஒரு தெய்வம் வருதே உங்க ஊர் எல்லையில, பெருந்தெய்வமா அது?
இல்லைங்களா? கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்ல இருக்கு கோனியம்மன்.
கோணியம்மன் கோயில்.
கால் வந்துவாங்க. மலைமகளே உன் கருணை பழி கொண்டு தண்டு மாரியம்மன் என்ற பெயர் சொன்னதும் உண்டு. இலைகளிலே வேப்பிலை போர் புகழ் உண்டு. நீங்க பாடி வச்சிருக்கக்கூடிய அந்த தொழிலை போய் பார்த்தேன்.
சரி.
அந்த தொழில் மூலமாக பம்பாய், ஹைதராபாத் போன்ற மாநிலங்கள்ல இருந்து உங்களுக்கு தொடர்பு கிடைக்குமா?
ம்
அந்த தொழிலை நீங்க செலக்ட் பண்ண விதம் வந்து மிக சரி.
ம்.
ஆனா இப்போ நீங்க தொடர்பு வச்சிருக்கக்கூடிய இடங்கள்ல இருந்து உங்களுக்கு முன்னேற்றமான சில வழிமுறைகள் இதுவரை கிடைக்கல.
சரி.
ஆனா பணம் நிறைய செலவழித்து மிஷினரிஸ், வாகனங்கள், வண்டிகள் இவைகளெல்லாம் தெளிவான முறைகள்ல இருக்கு. பொருள்களை ப்ராடக்ட் பண்ணி எடுக்கிற விதங்கள் நல்லா இருக்கு. ஆனா அதை கொடுக்கிற நிலைகள் உங்களுக்கு தெளிவாக வந்து சேரல. உண்மையா இல்லையா? அதுக்கு தகுந்த வருமானத்துக்குரிய வழிகளையும் நட்பு தொடர்புகளையும் உங்களுக்கு நான் கொண்டு வந்துட்டோம்னா இந்த தொழிலில் நீங்க முன்னேறிடலாம். இது வெளிநாடு எக்ஸ்போர்ட்டுக்கு உங்களுக்கு எதிர்காலத்தில் உதவியாக இருக்கும்னு மேல இருந்து உத்தரவு இருக்கு, நடத்திக்கிடலாம். வேற என்ன வேணும் இதுக்கு?
இன்னொரு இடத்துல ஓட்ட முடியாமல் இருக்குங்க. சர்வீஸுக்கு பணம் பற்றாக்குறை இருக்குங்க.
அந்த இடத்த போய் நான் பார்த்தேன். அந்த சர்வீஸ் உள்ள இடத்துல ஒரு தண்ணீர் கிடக்கும் இடமும் இருக்கு.
தண்ணி
தண்ணி தண்ணி கேணியா என்னது அது,
போர்.
ஒரு போர் தான் இருக்கு.
ஒரு தண்ணீர் இருக்கக்கூடிய இடம் இருக்கு. அந்த இடத்து பக்கத்துல போய் நான் பார்க்கும் பொழுது அங்கே ஒரு தெய்வத்தின் பார்வை. இப்போ ஓராண்டு காலங்களாக அந்த இடத்துக்குள்ள ஒரு சில மனிதர்களால இடைஞ்சலும் வில்லங்கமும் இருக்கு.
சரி.
அந்த தொழிலை உங்களுக்கு நடத்த முடியாததுக்கு இரண்டு விதமான காரணம். ஒன்னு கிரகங்கள், இன்னொன்னு பொருளாதாரங்கள். இப்போ அந்த பொருளாதாரத்துக்காக வங்கியின் மூலமா அதுக்கு உதவி கிடைக்காதுன்னு மேல இருந்து உத்தரவு இருக்கு.
சரி.
தனிப்பட்ட முறையில உங்களுக்கு பண உதவி கிடைக்கும். அந்த இடத்த நான் ஓட்டி தரேன். ஜெயிச்சிருந்தா போதுமில்ல, கால் வந்துட்டு வரலாம்.
இது என்னடா இப்படி இருக்கு? வரலாம்ப்பா. வேற என்ன வேணும்?
தொழில் நல்லா ஓடுச்சுன்னா சரிங்க. தொழில் கூடி சீக்கிரம் ஓடுனா சரிங்க. குடும்பத்தில் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது.
கடன் போதும் சாமி.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த கடன்களை நான் தீர்த்து தரேன், தொழிலையும் நல்லாக்கி தரேன். ஓடாமல் இருக்கிற இடத்துக்கு வேண்டிய பண உதவியை நான் செய்தேன், பெற்றுக்கொள்ளப்பா. 3 மாத கால அவகாசத்தில் எல்லாம் ஜெயிச்சு தரேன். 3 முறை என்னை வந்து பார்த்துக்காங்க.
சரி.
வார வியாழக்கிழமை என்னை வந்து பாருங்க.
தங்கச்சி ஒன்று நடக்க முடியாமல் இருக்குது சாமி.
அதை பற்றி அவங்க கேட்கணுமே. உங்க தங்கச்சியா?
ஆ.
வரட்டும், நான் நடக்க வைக்கிறேன். சரி, அன்னதானம் சாப்பிட்டு போங்க. வியாழக்கிழமை என்னை பார்த்து போங்க. கருப்பசாமி. ஆமா, அப்படியா? தறித்தொழில் சம்பந்தமான மன வருத்தம் அடைந்த மகன் கால் ஒன்று வரலாம். ரொம்ப எமோஷனா இருக்கு.
ஆமாங்க,
உன்னுடைய தொழிலை போய் பார்த்தேன், நடத்த முடியாத அளவுக்கு மனவேதனை நடந்துகிட்டு இருக்கு. அது சம்பந்தமாக கடன்களும் மனக்குழப்பமும் அதிகம். அது நடத்தக்கூடிய இடத்துக்கு போகிறதுக்கே மனசு வர மாட்டுக்கு. அதனால அதுக்கு பண உதவி வேணும். அப்படி இல்லைன்னா கைவிட்டுட்டு போகணும்னாலும் முடியாது. கைவிட்டா நிறைய செட்டில்மெண்ட் இருக்க, அதெல்லாம் எப்படி தீர்க்கிறது? அதனால தொழிலை ஓட்டித்தாரேன், பணத்தை வாங்கி தரேன். காலில் வந்துட்டு வா. இந்தா பணம் கிடைக்கும், ஜெயிச்சுக்கலாம்.
இன்னும் வேற கொஞ்சம் பணம் நிறைய வர வேண்டியது இருக்குது, வாங்கிக்க முடியும்.
நாளைக்கு இருந்து என்னை பார்த்து போங்க. கருப்பசாமி, உடுமலைப்பேட்டை. என்னப்பா உடல்நிலையில?
வலி உட்காந்துருக்கும்.
இன்னொரு தரம் காலில் வந்துட்டு வரலாம். யாருமா அவர்? சொந்த மாமா வரலாம்,
வாங்க வாங்க வரலாம்.
உட்காரலாம். கழுத்துல இருந்து கால் பெருவிரல் வர, கழுத்துல இருந்து கால் பெருவிரல் வர யாரோ அமுக்கி பிடிச்சு அழுத்துற மாதிரி வலியும் அப்படி காந்தனும் ஏற்பட்டு இரவெல்லாம் தூக்கமில்லாத மனக்குறை நடந்துகிட்டு இருக்கும்.
இப்படி நடக்குதே கருப்புசாமி, இப்படியும் ஒரு நோய் இருக்கா, இது டாக்டர் தீர்க்கக்கூடியதா அப்படின்னு கேட்டா வலிக்கு இன்ஜெக்ஷன், மேல் வரி சுறுசுறுப்புக்கு இன்ஜெக்ஷன் போடுதோம். அது 2 நாள் ஆனோன்னு அதுக்கு பிறகு சரியாக மாட்டுக்கு, மீண்டும் இதே பிரச்சனை நடக்கும். அதனால இதுல வேற ஏதோ ஒரு குளறுபடியான ஒரு விஷயம் இருக்கும், அதை என்னன்னு சாமிகிட்ட கேட்டு தீர்த்துருவோம் அப்படின்னு நினைச்சு என்ன பார்க்க வந்திருக்கீங்க.
ஆமாங்க சாமி, அதே தான்.
கால் ஒன்று சொல்லலாம். செய்வனை வைவினை கோளாறுகள் நடக்கவில்லை. அப்படி என்றால் 1.5 வருஷத்துக்கு முன்னால என் வீட்டு பக்கம் ஒரு அடையாளத்தை நான் பார்த்தேனே, உங்க வீட்டு எல்லையில மந்திரிச்சு போட்ட பொருள் மாதிரி ஒரு அடையாளத்தை பார்த்தன, அது என்னது அப்படின்னு உங்க உள்ளத்துக்குள்ள ஒரு கற்பனை மாயை ஓடுது.
சரி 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 சரி
அப்படியெல்லாம் ஒண்ணு நடக்கல.
சரி
இது கிரகங்களால் ஆன பிரச்சனை.
சரி
தெய்வ குற்றம் இருக்குமான்னு கேட்டேன்.
சரி
அப்படி தெய்வீக குற்றங்கள் ஒண்ணும் இல்லை.
சரி.
அதனால இந்த நோயை நான் தீர்த்து தந்துடுவேன், உன்னை சரியாக்கிடுவேன், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஜெயிச்சு தந்தா போதுங்களா? கால் ஒன்று சொல்லலாம்.
கண்ணு முழிக்க முடியலைங்க.
இருக்கும், வரலாம்.
பொம்பளைகளுக்கு அதே பிரச்சனை.
இன்னையிலிருந்து வலி தீரும். பௌர்ணமிக்கு என்ன வந்து பார்க்கணும், வரலாம்.
பௌர்ணமிக்கு
ஆமாம், பக்கத்தில் வரணும்மா, பக்கத்தில் வரணும்.
முன்னத்துலயும் வாங்க.
ஜெயிச்சு தரனால வாங்க.
என் குழந்தைக்கு வழி
குழந்தை எங்கே இருக்கு?
இருந்துட்டு வீட்டில் 22 வயசு ஆச்சு, வெட்டு போட்டு வீட்டில் 22 வயசு ஆச்சு, வெட்டு போட்டு வந்திருக்கிறேன்.
வெட்டுப்பட்டு வந்திருக்கானா?
இல்லைங்க, கொண்டு வர முடியாதுங்க.
கொண்டு வர முடியாதுங்க, வீட்டில் விட்டுட்டு வந்துருக்கேன்.
உடல் பாதிக்கப்பட்டிருக்கானா?
ஆமாம் ஆமாங்க
அடுத்து பேசுவோம். இருங்க, என்னை பார்த்து போங்க பிறகு, சரியா? கருப்பசாமி, ஆமா, அதே உடுமலைப்பேட்டை பகுதி தன் பிள்ளையை பற்றி கேட்க வந்தது.
சாமி. இந்த தண்ணி குடிச்சுக்கிறதுங்களா என்ன பண்ணுறது
சாமி கும்பிடறதுக்கு குடிக்க வேண்டாம்.
உடலாலும் உயிராலும் உன்னை. என்னையா வேணும்?
குழந்தை பாக்கியம், என் மகனுக்கு குழந்தை பாக்கியம்.
கண்ணை மூடுங்க கேட்போம். கால் ஒன்று வரலாம். கர்ப்பப்பையில குழந்தை தங்கக்கூடிய சக்தி இருக்குன்னு சொன்னாங்களா?
தங்கவே மாட்டேங்குது சாமி.
தங்கக்கூடிய சக்தி இருக்குன்னு சொன்னாங்களா இல்லையா?
இருக்குன்னு சொன்னாங்க, தங்கவே மாட்டேங்குது.
தங்க மாட்டுக்கு.
ஆமாம்,
மாரியம்மா வந்து பிறக்கா, பொம்பளை பிள்ளை பேரு. புரியுது? வெற்றி ஆயாச்சு, போலாம்.
குலதெய்வம் சாமி, குலதெய்வம் பேர் குலதெய்வம்.
பேசாதன்றுச்சு. ஒரிசா ஒரே வார்த்தை.
ஒரிசா.
கண்ணுக்கு எந்த அழகு. பிள்ளைகள்லாம் எங்க இருக்கு?
இல்லை இல்லைம்மா, குழந்தை இல்லைம்மா, குழந்தை
கால் ஒன்று. என்னம்மா? உங்கள் இரண்டவருடைய ஹிருதயத்துக்குள்ளேயும் போய் பார்த்தேன். திருப்பதியிலிருந்து வெங்கடாஜலபதியுடைய திருநாமம் உங்க இருதயத்துக்குள்ள ஒதுக்கி என்னடா என்னன்னு பார்த்தேன். அவங்க ஆவணி மாதம் ரோகிணி நட்சத்திரத்தன்று சொல்லு, ரோகிணி நட்சத்திரத்தன்று இவள் வயிற்றில் ஒரு குழந்தை ஜனிக்கும்.
ஆவணி மாதம் ரோகிணி
அது ஆம்பளை பிள்ளையாக இருக்கும். அது காலில் ஒரு மச்சம் உள்ளதாக இருக்கும். கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு பேர் வைக்கணும். கால் ஒன்று வெற்றி அடைவாய் மகளே, ஆனந்தம் அடைவாய். பணம் தார, தொழில் நல்லா நடத்து. வேற என்ன வேணும்?
என் குடும்பத்தில் நம்ம சொந்த பந்தம்லாம் பிரச்சனை பண்ணுறாங்கம்மா.
இப்போதைக்கு கண்டுக்கிடாத, பிள்ளை பிறக்கட்டும், நான் பார்த்துக்கிட்டது எல்லா பேரையும் சந்தோஷமா இருப்போம். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். ஆயிரம் இருந்து வாழைக்காய் என்ன?
உத்தமனாகிய உன் உள்ளத்திற்கு தகுந்த மனைவி உனக்கு இந்த பிறவில கிடைக்கல,
உண்மை சாமி.
அதான் உண்மை. இனி ஒரு மனைவி அமையுமா என்ற எண்ணத்தை பற்றி கவலை இல்லை. ஆனா உள்ளத்திலே ஒரு ஓரத்தில் ஒரு எண்ணம் இருக்கு.
உண்மைதான் சாமி.
அது சம்பந்தமான ஒரு நட்பும் தற்சமயம் ஒரு வலை வீசிய ஒரு உணர்வு ஓட்டம் ஓடிக்கொண்டும் இருக்கு.
உண்மைதான் சாமி.
அவள் மனைவியாகிவிட்டாள் என்றால் ரெண்டு பொண்டாட்டிங்கிற அர்த்தமாகி விடுமே. அது சரியா இருக்குமா, குழப்பமா இருக்குமா, பிரச்சனை இல்லாமல் வருவது எப்படி? கேள்வி. கால் வந்துவா. கண்ணாருரித்த மன்னா கண்ணாடியில் தடம் கண்ட வேளா.